விதவிதமான சமையலை சமைக்கணுமா? மறக்காமல் Mallika Badrinath veetu samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அரிசி பருப்பு அடை. அடையில் விதவிதமான வெரைட்டிஸ் பண்ணுவோம். நிறைய காம்பினேஷன்ஸ் இருக்குங்க. இந்த காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். இது எப்படி பண்ண சொல்லிட்டு பார்க்கலாம். தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். பச்சரிசி 2.5 அழாக்கு, அதாவது கோபுரமாக அளந்து 2, இன்னொரு ஹாஃப் 2.5 அழாக்கு எடுத்துக்கணும். கடலைப்பருப்பு 1/4 அழாக்கு, உளுந்து 1/4 அழாக்கு, அரை மூடி தேங்காய் துருவல், மிளகு, சீரகம், சிவப்பு மிளகாய் அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கலாம். தகுந்த அளவு உப்பு. தாளிப்பதற்கு தேவையான அளவு கடுகு, கறிவேப்பிலை, பெருங்காயத்தூள், தேவையான அளவு எண்ணெய். அரிசி பருப்பு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கழுவிட்டு தகுந்த அளவு தண்ணி ஊற்றிட்டு 2 மணி நேரம் ஊற வச்சுக்கணும்.
அரிசி பருப்பு ரெண்டும் நல்லா ஊறிய பிறகு இந்த தண்ணியை நல்லா வடிச்சிட்டு முதல்ல மிக்சியில் மிளகு, சீரகம், தேங்காய், மிளகா அதெல்லாம் ஒரு தடவை உப்பு சேர்த்து அரைச்சிட்டு கடைசியாக இந்த வடித்த அரிசி பருப்பை வந்து சேர்த்துட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. கொஞ்சமாக மிக்சி கழுவின தண்ணி எடுத்துக்கலாம். இதில் நான் கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், கருவேப்பிலை தாளித்து கொட்டிட்டேன். இப்போ இங்கே ஒரு கனமான தோசைக்கல்லை காய வச்சுருக்கேன். எப்போதும் நம்ம வடை ஊற்றுற மாதிரி தான் நம்ம அரைச்ச உடனே ஊற்றலாம். இல்லை ஒரு 2 மணி நேரம் வச்சுருந்தீங்கன்னாக்கா நம்ம வந்து அடை ஊற்றினா கொஞ்சம் கண் கண்ணாக வரும். எப்போதுமே வந்து மத்தியானம் அரைச்சிட்டு நைட்டு ஊற்றலாம். ஆனால் வந்து அதிக நேரம் நொதிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்க வேண்டாம். அந்த மாதிரி நொதிச்ச அவ்வளோ நல்லா இருக்காது அடை. எப்போதும் போல் இந்த மாதிரி கனமாக ஊற்றிட்டு நம்மளுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அவங்கவுங்க விருப்பம், எண்ணெய் வந்து கூடுதலாக குறைச்சா சேர்த்துக்கலாம். இது சுற்றிலும் கொஞ்சம் வெந்து வர்றப்போ தான் நம்ம வந்து மிதமான தணலுக்கு வச்சுட்டு கொஞ்சம் அந்த மூடியால் மூடி வச்சிடணும். மூடியால் மூடி வச்சதுக்கப்புறம் நல்லா கீழ்பாகம் செவக்கணும். செவந்த பிறகு நம்ம லேசாக லூசன் பண்ணி விடாங்க. இந்த மூடியை மூடி வச்ச பிறகு நமக்கு தணலை குறைச்சி வச்சா தான் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், வச்சுட்டேன். இப்போ திறந்து பார்க்கலாம். லேசாக கீழ்பாகம் செவக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் லேசாக இப்படி நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பி போடுங்க. திருப்பி போட்ட பிறகு கொஞ்சம் லேசாக ப்ரெஸ் பண்ணி விட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வேகணும். அப்போ தான் அது நல்லாயிருக்கும். இப்போ வெந்த பிறகு எடுத்துகிட்டு பரிமாறினாக்க ரொம்ப டேஸ்டியான அடை தயார். இதுக்கு வெங்காய சட்னி தொட்டுட்டு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இந்த சட்னியோடைய லிங்க் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், வேணால் பாருங்கள். அது இட்லி, தோசை இந்த மாதிரி அடை வகைகள் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இதை இதே நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் கனமாக வேணாக்கா கனமாக ஊற்றலாங்க. பொதுவாக அடைக்கு வந்து இந்த மிளகு சீரகம் சேர்க்கறது மஸ்ட்டு. அது இருந்தால் கொஞ்சம் சுலபமாக ஜீரணமாகும். நீங்கள் வேணும்னா கொஞ்சம் இஞ்சி கூட துருவிட்டு சேர்த்துக்கலாம். நான் அரைக்கிறப்ப இஞ்சி சேர்த்துக்கலாம். எக்ஸ்ட்ராவாக நம்மளுக்கு ப்ரோட்டீன் வேணும்னாக்கா இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு வந்து டாப்பிங்க்கு வேறு டிஃப்ரெண்ட் வெஜிடபிள்ஸு இல்லை மொரிங்கா பவுடர் அந்த மாதிரி எல்லாம் வந்து போட்டு கலந்துட்டு டிஃப்ரெண்ட்டாகவும் விதவிதமாக அடை சுடலாம். ஒரே நேரத்து டிஃபனில் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ப்ரோட்டீன் கிடைக்கணும் அப்படிங்க நினச்சிங்கனாக்கா கொஞ்சம் மஷ்ரூமை லேசாக வதக்கிட்டு அதை சேர்க்கலாம். மேலே டாப்பிங் மாதிரி போடலாம். இல்லைன்னா டோஃபு போடலாம், பன்னீர் போடலாம், சீஸ் போடலாம். உங்களுடைய விருப்பப்படி நீங்கள் ப்ரோட்டீன் ரிச்சாக எது எதெல்லாம் கிடைக்குதோ அதை போடலாங்க. முருங்கை இலை போடலாம், அதுதான் பெஸ்ட்டு காம்பினேஷன். அதே இப்போ வந்து முருங்கை இலை பவுட்ரு கிடைக்குது, அதை வேணால் கூட மாவில் கலந்துட்டு நம்ம சுடலாம். கொத்தமல்லி அரைச்சி சேர்க்கலாம், விதவிதமாக செய்யலாம்.